அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு பணம் கொட்ட. எல்லாருமே பணத்துக்காக தான் ஓடுறோம். அந்த பணம் வந்து நம்மளை தேடி வர்றதுக்கு, பணம் தான் நிற்கிற லைஃப்பை, நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. இந்த பணம் நம்மளை தேடி வர்றதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிய படம் பார்க்கும் முறை நான் ரெண்டு விதமாக சொல்கிறேன். இந்த ரெண்டு விதத்தை வந்து நீங்கள் தினமும் பயன்படுத்தி வாங்க. வாழ்க்கையில் மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு பதினோரு நாள்லேருந்து இருபத்தோரு நாள்லேயே நல்ல ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னா, நான் ஒரு பிக்சர் கொடுக்குறேன். அந்த பிக்சரை பாருங்கள். அந்த பிக்சரை வந்து பாருங்கள். பார்த்துட்டு அந்த பிக்சரில் ஒரு நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸை உள்வாங்குங்க. அந்த பிக்சரை பார்த்து தியானம் பண்ணுங்கள். அந்த பிக்சர் தியானம் பண்ணுறப்ப அந்த பிக்சரில் எப்படி இருக்கோ பணம் கொட்டுதோ அது உங்கள் மேலே கொட்டுறதா ஒரு கற்பனையை வளர்த்துக்குங்க. இந்த பட இந்த இந்த ஃபோட்டோவை தினமும் வந்து காலையும் மாலையும் பார்த்து வரணும். ஒரு சின்ன ஃபோட்டோவை எடுத்து உங்களோட பீரோவில் உள் பக்கம் உள் லாக்கரில் உள்ளே வந்து ஓப்பன் பண்ணுறப்ப அந்த உள்ளே எதிர்த்தாப்புல தெரிகிற லாக்கரில் இதேமாதிரி ஒரு படத்தை ஒட்டி வச்சுருங்க. இந்த இது ஒரு விஷயம், சரிங்களா? இது ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இது என்னுடைய அனுபவம் தான், சரிங்களா? அடுத்து ஒரு முறை என்ன சொல்கிறேன்னா, பத்து ரூபா நோட்டு, புது நோட்டு, ஒரு நூறு நோட்டு, இது நம்ம கஷ்டப்பட்டு ஏதாச்சும் பேங்க்கில் கூட பத்து ரூபா கட்டு வந்து ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. தினமும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்கள் பீரோவில் திறங்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பீரோவில் தொட திறந்து இந்த ரூபா நோட்டை எடுத்து தினமும் எண்ணுங்க. எண்ணி உள்ளே வச்சுட்டு வந்து படுங்க. ரெகுலராக உங்களோட படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னகட்டே நீங்கள் தினமும் அந்த ரூபா நோட்டை எடுத்து நூறு பத்து ரூபா நோட்டை எடுத்து தினமும் அதை எண்ணணும். எண்ணி ஆயரூவா இருக்குது அப்படிங்கிறத எண்ணி உங்கள் பீரோக்குள்ளே வச்சுட்டு வந்து படுங்க. புது நோட்டாக இருக்கணும். இதை பண்ணி வர்றப்ப உங்களுக்கு பணத்து மேல் ஒரு காதல் வரும். கா உங்கள் மேலே பணத்துக்கு ஒரு காதல் வரும், சரிங்களா? நீங்கள் ரசித்து ரசித்து எண்ணுறப்ப அந்த பணம் வந்து உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். பணம் வந்து வசியம் செய்கிற முறை இது. இந்த முறை வந்து அருமையாக வேலை செய்யும். பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு வேறு பூஜை கிடையாது, எதுவுமே கிடையாது. தினமும் நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கடைகள்லாம் வச்சுருப்பாங்க. டெய்லி நைட்டு வந்த உடனே அவங்களோட வீட்டில் வந்து பணத்தை எண்ணி எவ்வளோ பணம் வந்து கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அந்த பணத்தை எண்ணி லாக்கரில் வச்சு பூட்டுவாங்க. பூட்டிட்டு மறுநாள் அதேமாதிரி அவங்க வேலை கடைக்கு போயிடுவாங்க. போய் அங்கேருந்து திருப்பி பணத்தை அன்றைக்கி நைட்டு வியாபாரம் ஆகி மிச்சம் இருக்க பணத்தை கொண்டு வந்து நைட்டு வீட்டுக்கு வந்து ஒரு தடவை எண்ணி எவ்வளோ இருக்குன்னு எண்ணி ஒரு கணக்கு போட்டு எண்ணி அந்த பணத்தை வந்து உள்ளே வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சு வர்றப்ப உங்களுக்கு பணம் இரட்டிப்பாயிட்டே இருக்கும், வளரும்.
அப்போ பணம் வந்து உங்களை வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கும், பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இது அனுபவத்தில் இது tantric மெத்தடு அருமையாக வேலை செய்யும். முயற்சி செஞ்சு பாருங்கள். எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, ஒரு ஆயிரம் ரூபா அது உங்கள் பீரோவில் தான் இருக்குது, நீங்கள் யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. உங்களோட பீரோவில் இந்த பணத்தை வைக்கிறீங்க, தினமும் எண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த வயதான பெண்கள் ப மொதல் இருந்தவங்களாம் பார்த்துருப்பீங்க. வயதானவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க பணத்தை வந்து தினமும் நைட்டு பெட்டியில் வந்து எடுத்து எண்ணி எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணி எண்ணி அந்த வயசானவங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து அந்த கே வயதான பாட்டிமார்கள் தான் வந்து நிறைய இப்போ சொத்து பத்து சேர்த்து வச்சாங்க. தான் வாரிசுகளுக்கு நிறைய சொத்து சேர்த்தாங்க. அந்த பால் விற்கிற காசு, எருவாட்டி விற்கிற காசு, எருவு விற்கிற காசு, இந்த மாதிரி ஏதோ ஒரு காய்கறி விற்றோம், இந்த மாதிரி பணங்களை சில்லற சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தினமும் எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தினமும் பணத்தை எண்ணிக்கிட்டே இருக்கணும். பணம் வந்து நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். தினமும் எண்ணுறப்ப நம்மளுக்கு பணத்து மேலே ஒரு காதல் இருக்கும், பணம் நம்ம மேலே ஒரு காதல் கொள்ளும், பணம் நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். ரெண்டாவது நான் கொடுக்குற இந்த படம், இந்த படத்தை வந்து உங்களோட பீரோவில் ஒட்டிருங்க. இந்த படத்தை தினமும் பார்த்து வாங்க. அப்போ ஒரு ஒரு பத்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த படத்துக்கு முன்னாடி ஒரு தியானம் பண்ணுங்கள். தினமும் காலைல எந்திரிக்கிறப்பையும் அந்த ஃபோட்டோவை பார்க்கணும், படுக்கிறப்பையும் அந்த ஃபோட்டோவை பார்க்கணும். அதில் ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருப்பேன், அந்த நம்பர்ஸை உள்வாங்க. இது பணம் வந்து உங்களை தேடி வர்றதுக்கான அந்த நம்பர்ஸு, சரிங்களா? அப்போ நீங்கள் தியானத்தில் உட்கார்றப்ப அதில் எப்படி பணம் கொட்டுதோ அது உங்கள் மேலே கொட்டு கொட்டுவதாக ஒரு கற்பனையை வளர்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சைக்காலஜி முறையாக உங்களை வந்து பாசிட்டிவான ஒரு எனர்ஜியில் வைக்க பணம் உங்களை தேடி வரும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் கீழே தெரிவிங்க. நன்றி. மீண்டும் நாளை ஒரு அற்புதமான இதோட இன்னும் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அனைத்தும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் இருக்கும். பணம் தான் பத்தும் செய்யுது, பணம் தான் நமக்கு நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அதுக்கான பதிவுகளாக தான் என்னோடய பதிவுகள் அதிகமாக இருக்கும். நல்லது நண்பர்களே, மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.